அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து அடுத்த கீரை, sigappu ponanganni keerai. Red colour கலந்துருக்குங்களா, க்ரீனோட சேர்ந்து ஃபுல்லாக ரெட்டாக இருக்கிறதும் இருக்குது, க்ரீன் கலந்து இருக்கிறதும் இருக்குது. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்ப்போம். நான் வந்து அகத்திக்கீரை உருவுற மாதிரி ஃபுல்லாக உருவி போட்டிருக்கேன் இலை. பொன்னாங்கண்ணி கீரை வந்து யூஸ்வலாக இப்போ வந்து பாடி ஹீட் ஆகிடுச்சு பாடி ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரிகிற சிம்டம், உடம்பு சூடாக இருக்குது, கண் பொங்குது, கண்ணில் வந்து தண்ணி வருது, அந்த மாதிரி, இல்லை வெள்ளைப்போக்கு லுக்கோரியா அப்படின்னு சொல்கிறது அந்த மாதிரி, இல்லை புண்ணு அடிக்கடி வருது, அந்த மாதிரி பாடி ஹீட் ஆகிறது நம்ம சிம்டம்ஸ் தெரியும் போது, கண் ரெட்டாக இருக்குது மெயினாக, அந்த மாதிரி சிம்டம்ஸ் தெரியும் போது நம்ம இந்த கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக சிம்டம்ஸ் வந்தால் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு கீரையிலுமே ஒரு ஒரு சத்து இருக்குது. அதனால வாரத்தில் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அந்த மாதிரி கீரைகள் எடுத்துக்கலாம். பருப்போடு சேர்த்து கூட்டு வச்சு சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது கீரை. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு கீரையோடு சேர்ந்து ஃபுல்லாக நல்லா கடன் கடைசல் மாதிரி பண்ணிவிட்டு அதை நல்லா கடைஞ்சி வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அது போடும்போது நான் வந்து உளுந்தம்பருப்புக்கு பதிலாக நிறைய பாசிப்பருப்பு போட்டு தாளிச்சிடுவேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் கீரைக்கு டேஸ்ட் டேஸ்ட்டு கொடுக்கும்போது. ஸோ ஒரு ஒரு கீரையிலையுமே ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருக்குது. நம்ம வந்து எல்லா கீரையும் சாப்பிட்டு பழகுவோம். நன்றி, வணக்கம்.